Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். 59 தொழிற்சங்கங்களின் பதிவு ரத்து. சற்று முன்னர் தெஹிவளையில் தொடருந்து நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. வெளிநாட்டு பெண்ணை பாலியல் கொடுமை செய்த 81 வயது பிக்கு கைது. போலீஸ் நிலையத்தில் சிறுவனை கொடூரமாக தாக்கிய பெண் போலீஸ் அதிகாரி. சுற்றுலா பயணிகளாக இலங்கை வருவோருக்கு மகிழ்ச்சி தகவல். முல்லைத்தீவு சின்னாற்றில் இருந்து சடலம் மீட்பு. தயாசிறி ஜெயசேகர சிஐடியில் முன்னிலை. சிவப்பு எச்சரிக்கை, கடல் பகுதிகளில் பலத்த காற்று, வெளியான அவசர எச்சரிக்கை. யாழில் தீயிலெறிந்து உயிரிழந்த குடும்ப பெண் கொழும்பு போலீசாரினால் கணவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் செயற்படும் 59 தொழிற்சங்கங்களின் பதிவுகள் அண்மை காலத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொழிலாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. தொழில் திணைக்களத்தின் சட்ட திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் குறித்த தொழிற்சங்கங்களின் பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போதைக்கு 2122 தொழிற்சங்கங்கள் செயற்படுகின்றன. அவற்றில் 128 தொழிற்சங்கங்கள் கடந்த 2023ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ தொழிற்சங்க அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள தொழிற்சங்கங்கள் தொழில் திணைக்களத்தில் பதிவு செய்து கொள்வது அவசியமாகும். எனினும் தொழில் திணைக்களத்தின் வழிகாட்டல்கள் விதிமுறைகளை மீறி செயற்படும் தொழிற்சங்கங்களின் பதிவுகளை ரத்து செய்யும் அதிகாரம் தொழில் திணைக்களத்துக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தெஹிவளை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சில நிமிடங்களுக்கு முன்பு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் அந்த நபர் காயமடைந்து களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தெஹிவளை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுடன் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
காலி கபராதுவ பௌத்த கோயில் ஒன்றின் தலைமை பிக்கு பாலியல் வன்கொடுமை தொடர்பில் உணவட்டுவட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நியூசிலாந்தைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணியொருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டிலேயே 81 வயதான இந்த பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கோயிலில் தலைமை மதகுருவாக இருக்கும் பிக்கு 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கியுள்ளார். பின்னர் தம்மை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட நியூசிலாந்து பெண் போலீசில் முறையிட்டுள்ளார். இவரின் முறைப்பாட்டை தொடர்ந்து பௌத்த பிக்குவை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். புத்தளத்தில் போலீஸ் நிலையத்தின் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்தில் பெண் துணை ஆய்வாளரால் தாக்கப்பட்ட சிறுவன் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆராய்ச்சிக்கட்டுவ போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் மதியம் குறித்த தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு உட்பட்டவர் ஆராய்ச்சிக்கட்டுவ ரயில் நிலைய வீதியில் வசிக்கும் 17 வயது சிறுவன் என தெரிய வந்துள்ளது. தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் பெண் துணை ஆய்வாளரின் மகன் சிலாபத்தில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் 8ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். பாடசாலை ஆசிரியர் ஒருவர் மாணவரிடமிருந்து சிகரெட் பாக்கெட்டை கண்டுபிடித்துள்ளார். இது தொடர்பான ஒழுக்காற்று விசாரணை இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. மேலும் பாடசாலையின் ஆசிரியர்கள் மாணவனை அதுவரை வீட்டிலேயே இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனை தனக்கு சிகரெட் பாக்கெட்டை கொடுத்ததாக தனது தாயிடம் 8ஆம் வகுப்பு மாணவன் கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த துணை போலீஸ் அதிகாரி 17 வயது சிறுவனை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று தாக்கியுள்ளார். மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் சிலாபம் பொது மருத்துவமனை போலீசாருக்கு அளித்த வாக்குமூலத்தில் போலீஸ் நிலையத்துக்குள் இவ்வாறு தாக்குதல் நடந்ததாக கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக சிலாபம் பிரிவுக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு முடிவு செய்துள்ளது. அதன்படி இதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு சிறப்பு நிலையம் ஒன்றும் நிறுவப்பட உள்ளது. மேலும் தற்போது நாட்டிற்கு வரும் வெளிநாட்டினர் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை பெற பெரஹெராவில் உள்ள போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இது நேரத்தையும் பணத்தையும் வீணடிப்பதனால் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சிறப்பு நிலையம் ஒன்றை நிறுவ அமைச்சு முடிவு செய்துள்ளது. மேலும் இந்த புதிய திட்டம் அடுத்த மாதம் 3ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு நகர் பகுதியில் உள்ள சின்னாற்றுக்குள் உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்தவரின் சடலம் நீரில் மிதந்த நிலையில் இனங்காணப்பட்டு சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். செல்வபுரம் பகுதியினைச் சேர்ந்த 54 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாக முறைப்பாடு அளிப்பதற்காக அவர் அங்கு பிரசன்னமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் முதல் கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை மற்றும் பொத்துவில் வரையிலான கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீச உள்ளதால் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த அறிக்கைகளின்படி இந்த பகுதிகளில் காற்றின் வேகம் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் மணிக்கு உயரக்கூடும். கடல் பகுதியில் கொந்தளிப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மேலும் அலைகள் 2.5 முதல் 3 மீட்டர் வரை உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு இந்த கடலோர பகுதிகளில் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கும் கடற்சார் சமூகத்திற்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் புத்தளம் முதல் மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக திருகோணமலை வரை உள்ள கடற்பகுதிகளில் அவதானத்துடன் செயற்பட திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயில் எரிந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரை கொழும்பில் இருந்து வருகை தந்த போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த 2ஆம் மாதம் தீயில் எரிந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த குறித்த பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் 6 மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்றிருந்த நிலையில் சிகிச்சை பயனளிக்காத நிலையில் அவரது உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளது. இந்நிலையில் இறந்த தமிழினியின் பெற்றோர் தரப்பில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் குறித்த பெண்ணின் கணவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.